ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி வந்து தங்கக்குட்டி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும். காயத்ரி விட்டுட்டு தங்கக்குட்டியை மட்டும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும். நேற்று வந்து இந்த ஃபீடிங்க்கு பால் சம்மந்தமாக நான் வீடியோ போட்டிருந்தேன். அது நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்க, கமெண்ட்லேயும் சொல்லியிருந்தீங்க. நிறைய பேர் வந்து மேக்ஸிமம் இந்த இது பூண்டு தான் வந்து எண்ணெயில் வறுத்து, நெய்யிலையோ இல்லை எண்ணெயிலையோ வறுத்து அதிகமாக கொடுக்க சொல்கிறாங்க மேக்ஸிமம் அது. அப்புறம் வந்து இந்த பால் சுறா கருவாடு இந்த மாதிரி ஒரு லேகியமெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு சிலர் வந்து இப்போதைக்கு வேண்டாங்க, மூணு மா அந்த ஒரு மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறமெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்லான்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, எது உண்மையோ பொய்யோ தெரியல. ஆனால் அவங்க அம்மா கரெக்டாக பார்த்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்களும் நீ நீங்கள் சொன்னதை ஒரு டிப்ஸாக இது பண்ணுறோம். இன்றைக்கி என்ன அப்டேட்னா, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு சேனல்லேருந்து நம்ம இன்டர்வியூ எடுக்க வராங்க. அவ்வளோதான், இதுதான் இன்றைக்கி நடக்க போகுது ஃபுல்லாக. இன்றைக்கி அதை விலாக் எடுத்து நம்ம இலாகாய் சேனலில் வரப்போகுது. இன்னும் சாப்பிட்லங்க. காயத்ரி வீட்டில் தான் ஏதோ பச்சை பயிரும் பீக்கிங்காக பொரியல் செஞ்சேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, போய் குளிச்சுட்டு போய் நம்ம சாப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோம். என்னங்கிறத அப்டேட் பண்ணுறேன். எல்லாத்துக்கும் நன்றிகள். நான் சொன்னதுக்காக அவ்வளோ பேர் வந்து வாட்ஸ்அப்லேயும் சரி, இன்றைக்கி காலையில் கூட ஒரு வாட்ஸ்அப்பில் ரெண்டு மூணு நிமிஷம் பேசி அனுப்பிச்சிருந்தாங்க அந்த பாப்பா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பரவாயில்ல, எங்கள் மேலே ஒரு அக்கறை எடுத்து அது தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. தப்பாக நினைக்கிறதுக்கு என்ன இருக்குதுங்க? நீங்கள் அக்கறையாக வந்து எங்களோட சொல்லும்போது எங்களுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். தப்பாக நினைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ஒரு சின்ன அப்டேட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.